அஜித்தோட விடாமுயற்சி படம் நேத்து ரிலீஸ் ஆச்சு. சோ இந்த படம் முதல் நாள்ல எவ்வளவு வசூல் பண்ணிருக்கு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். அஜித்தோட விடாமுயற்சி படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில நேத்து ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு எதிர்பார்த்ததை விட கலவையான விமர்சனங்கள் தான் வந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் அஜித் படம் அப்படிங்கிறதுனால வசூல் ரீதியா பெரிய ஓப்பனிங் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆனா விடாமுயற்சி படம் தமிழ்நாட்டுல மட்டும் முதல் நாள்ல இருபத்தஞ்சு கோடி ரூபாய் தான் வசூல் பண்ணிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. உலக அளவுல பார்க்கும்போது வெறும் ஐம்பது கோடி ரூபாய் மட்டும்தான் இந்த படம் முதல் நாள்ல வசூல் பண்ணிருக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஆனா அஜித்தோட ரசிகர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டுல மட்டும் விடாமுயற்சி படம் முதல் நாள்ல நாற்பது கோடி ரூபாய் வசூல் பண்ணிருக்கு, உலகம் முழுவதும் எழுபத்தெட்டு கோடி ரூபாய் வசூல் பண்ணிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா லைக்கா தயாரிப்பு நிறுவனம் இது சம்பந்தமா எந்த ஒரு அபிஷியல் அப்டேட்டுமே கொடுக்கல. சோ அபிஷியல் அப்டேட் வந்தா மட்டும்தான் உண்மையான வசூல் என்ன அப்படிங்கிறது தெரிய வரும். தளபதியோட கோட் படம் உலகம் முழுவதும் முதல் நாள்ல மட்டுமே நூத்தி இருபத்தாறு கோடி ரூபாய் வசூல் பண்ணியிருந்தது. சோ அந்த வசூலை ஏணி வச்சா கூட விடாமுயற்சி படத்தால எட்ட முடியாது அப்படிங்கிறது தெளிவா தெரிஞ்சிருச்சு. ஏன்னா படத்தோட ரிசல்ட் எதிர்பார்த்த அளவுக்கு இல்ல. ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அஜித்தோட படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்ட்டு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புல இருந்தாங்க. ஆனா ரசிகர்களோட எதிர்பார்ப்பை இந்த படம் பூர்த்தி செய்யல அப்படின்னு தான் சொல்லணும். கலவையான விமர்சனங்கள் தான் வந்துகிட்டு இருக்கே தவிர படத்துக்கு நல்ல ரிவ்யூஸ் கிடைக்கல. இந்த விடாமுயற்சி படம் சுமார் இருநூத்தி இருபது கோடி ரூபாய் செலவுல எடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சோ அந்த வசூலையாவது இந்த படம் எடுக்குமா அப்படிங்கறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். லைக்கா நிறுவனத்துக்கு தொடர்ச்சி அடி மேல அடி விழுந்துகிட்டு இருக்கு. Indian two, Chandramukhi two, Lal Salaam, Vettaiyan அப்படின்ட்டு எல்லா படங்களுமே லைக்கா நிறுவனத்துக்கு நஷ்டத்தை தான் கொடுத்திருக்கு. அந்த வரிசையில இப்போ விடாமுயற்சி படமும் இணைஞ்சிருமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.